என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் 3ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு மனஸ்தாபம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் வசனங்கள் 17 முதல் 22 வரை. உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக. லேவியராகமம் 19:17. மனஸ்தாபம். யோசேப்பின் கெடுபிடிக்குள் அவனுடைய சகோதரர் சிக்கிக் கொண்டனர். யோசேப்பு பென்யமீனை பார்க்க வேண்டும், தன் குடும்பத்திற்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் பென்யமீனை அழைத்து வருவதற்கான ஒரு கடும் நிபந்தனை விதிக்கிறான். அதன்படி அந்த 10 பேரில் ஒருவன் காவலில் இருக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறான். ஒருவனை விட்டு சென்றால் அவனுக்கு என்ன ஆகுமோ, தகப்பன் என்ன சொல்வாரோ, பென்யமீனை அனுப்புவாரோ மாட்டாரோ, அனுப்பாவிட்டால் இங்கே காவலில் உள்ளவனுடைய கதி என்னவாகும் என்றெல்லாம் சிந்தித்து யாக்கோபின் புத்திரர் கலங்கினர். ஏன் இப்படியாயிற்று என்று அவர்கள் யோசிக்கும்போது தாங்கள் செய்த பாவம் பூதாகாரமாய் அவர்களை வேதனைப்படுத்தியது. தாங்கள் யோசேப்புக்கு செய்த துரோகத்தை நினைத்து பார்க்கிறார்கள். யோசேப்பு நம்மிடம் கெஞ்சி கேட்டபோதும் அவன் படும் மனவேதனையை உணர்ந்த போதும் கூட அவனை குழிக்குள் போட்டோமே, அடிமையாய் விற்று போட்டோமே, அந்த பாவத்தினால்தான் நமக்கு இந்த ஆபத்து நேரிட்டிருக்கிறது என்று உணர்ந்தார்கள், பேசிக்கொண்டார்கள். மூத்த சகோதரனான ரூபனும் தம்பிக்கு விரோதமாக பாவம் செய்யாதிருங்கள் என்று அப்போது சொல்லியும் மற்ற சகோதரர்கள் அதை கேட்கவில்லையே. இப்போது யோசேப்பின் இரத்தப்பழியின் நிமித்தம் தண்டிக்கப்படுகிறோம் என்று கூறினான். இப்படிப்பட்ட இக்கட்டான வேளைகளில் அந்த இக்கட்டுக்கு நம் பாவம் காரணம் என்று மனஸ்தாபப்படுவது ஓரளவுக்கு பக்குவப்பட்ட மனிதரின் சுபாவம். நாமும் கூட பாடுகளுக்கு உள்ளாகும் போது இது ஏன், நான் என்ன பாவம் செய்தேன் என்று நம்மை நாமே ஆராய்வதும் மனஸ்தாபப்படுவதும் உண்டு. நாம் செய்த தவறுகளுக்கு இம்மையிலே உடனுக்குடன் தண்டிக்கப்படுகிறோமோ என்றால் மறுப்பதற்கில்லை. தாவீது, ஏலி, அனனியாள், சப்பீராள் என்று பல பேர் தண்டிக்கப்பட்டிருப்பதை திருமறையில் பார்க்கிறோம். ஆனாலும் கொலை போன்ற பெரும் பாவங்களை செய்தும் கூட நல்லவர்கள் போல வெள்ளை வேட்டியுடன் சிலர் சுற்றி வருவதையும் பார்க்கிறோம். இவர்களுக்கு நியாய தீர்ப்பில் நிச்சயம் தண்டனை உண்டு. ஆனால் யோசேப்பின் சகோதரர்களைப் போல நாம் செய்த குற்றங்களை நினைத்து வருந்தி மனஸ்தாபப்படுவோமானால் நாம் கிறிஸ்துவுக்கு பின் வாழ்வதினால் பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு உண்டு. அதன் பின் பாவத்தினால் உண்டாகும் மனக்குடைச்சல் இல்லாமல் வாழ முடியும்.
பாவம் நம்மை பாடுபடுத்தும், பலவீனப்படுத்தும், வேதனை உண்டாக்கும். இதற்கு மருந்து சிலுவையில் மட்டுமே உண்டு. பாவம் நம்மை பாடுபடுத்தும், பலவீனப்படுத்தும், வேதனை உண்டாக்கும். இதற்கு மருந்து சிலுவையில் மட்டுமே உண்டு. ஜெபம். பிதாவே, துன்பங்கள் வரும்போதெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கவும் என்னை ஆராய்ந்து பார்க்கவும் தேவையான ஞானத்தை தாரும். ஆமேன்.